அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சார சுற்றுப்பயணத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் இடம்பெறாதது அம்மாவட்ட அதிமுக மற்றும் பாஜக நிர்வாகிகளிடம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமனிடம் கேட்கலாம். சிவராமன், வணக்கம். எடப்பாடி பழனிசாமியின் 2 மற்றும் 3ஆம் கட்ட சுற்றுப்பயணத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் மட்டும் இடம்பெறாதது ஏன்? EPS வேண்டும் என்று தவிர்க்கிறாரா? இதன் பின்னணி என்ன?
வணக்கம். தற்பொழுது அஇஅதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் என்ற பெயரில் இந்த சுற்றுப்பயணமானது வடிவமைக்கப்பட்டு தற்பொழுது அவர் மக்கள் மத்தியில் தொடர்ந்து பிரச்சார வடிவிலேயே உரையாற்றி வருகிறார். குறிப்பாக திமுகவை கண்டித்தும் திமுக அரசில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய அந்த துரோகங்களை கண்டித்தும் அவருடைய உரை தற்பொழுது ஆற்றப்பட்டு வருகிறது. கடந்த ஜூலை 7ஆம் தேதி அவர் பார்த்தோமேனால் மேட்டுப்பாளையத்தில் துவங்கி அதே போன்று விழுப்புரம், கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் முதல் கட்ட சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. இந்த சுற்றுப்பயணம் வரக்கூடிய 8ஆம் தேதி நிறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்பொழுது அவர் பார்த்தோமேனால் சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில் இரண்டாவது கட்ட சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு வரக்கூடிய சூழலில் மூன்றாவது கட்ட சுற்றுப்பயணம் விவரம் தற்பொழுது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதில் கிருஷ்ணகிரி தொடங்கி திருப்பத்தூர், அதே போன்று ராணிப்பேட்டை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் அடுத்தடுத்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். அவர் அங்கு கிருஷ்ணகிரியில் தொடங்கி அதே போன்று சென்னையில் தன்னுடைய சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்வார் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளாதது அந்த மாவட்ட நிர்வாகிகளையும் அதே போன்று பாஜக நிர்வாகிகளையும் தற்பொழுது அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டம் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சாதகமாக இருந்தாலுமே கூட அவர் ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்தை தவிர்த்துவிட்டு மற்ற பகுதிகளில் சுற்றுப்பயண திட்டத்தை வடிவமைத்தார் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. கடந்த முறை பார்த்தோமேனால் கன்னியாகுமரி, நாகர்கோவில் உள்ளிட்ட இரண்டு தொகுதிகளிலுமே பார்த்தோமேனால் அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றிருந்த நிலையில் தற்பொழுது மீண்டும் பார்த்தோமேனால் அதே தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு என்பது பிரகாசமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதே போன்று விளவங்கோடு தொகுதியில் போட்டியிட்ட விஜயதாரணி அவர்கள் தற்பொழுது திமுகவை விட்டு வெளியே வந்து பார்த்தோமேனால் அவர் தற்பொழுது அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறார். மீண்டும் அவர் விளவங்கோடு தொகுதியில் போட்டியிடுவதற்கு தனக்கு வாய்ப்பு வேண்டும் என எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் விளவங்கோடு, குளச்சல் உள்ளிட்ட பகுதிகளில் எப்படியாவது பாஜக அதிமுக கூட்டணி வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை தவிர்த்துவிட்டு திருநெல்வேலியுடன் பார்த்தோமேனால் அவர் தனது சுற்றுப்பயணத்தை நேற்று முடித்துக்கொண்டு தற்பொழுது அடுத்து விருதுநகர், ராமநாதபுரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள இருக்கிறார். தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை பார்த்தோமேனால் காங்கிரஸ் மற்றும் பாஜக உள்ளிட்ட கட்சிகள், தேசிய கட்சிகள் வந்து பார்த்தோமேனால் அங்கு பலமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டம். அங்கு பார்த்தோமேனால் திமுக கூட ஒரு சில தொகுதிகளில் வந்து வெற்றி பெறக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. பத்மநாபபுரம் தொகுதியை பார்த்தோமேனால் தற்போதைய அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் அங்கு தற்பொழுது வெற்றி பெற்று அமைச்சராக இருக்கக்கூடிய சூழலில் எப்படியாவது அந்த மாவட்டங்களில் வந்து பார்த்தோமேனால் பிரச்சாரம் மேற்கொண்டால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு இந்த முறை 4லிருந்து 5 தொகுதிகள் வரை வெற்றி வாய்ப்பு என்பது இருக்கக்கூடிய சூழலில் ஏன் கன்னியாகுமரி மாவட்டத்தை தவிர்த்தார் என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. அதே போன்று கன்னியாகுமரி மேற்கு மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடியவர் ஜான் தங்கம், அவரை மாற்றிவிட்டு தான் தற்பொழுது ஜெயசுதர்சன் என்றவரை தற்பொழுது அவர் நியமித்திருக்கிறார். ஜெயசுதர்சன் அவர்கள் மாவட்ட செயலாளராக பதவியேற்றதற்கு பிறகு அங்கு இருக்கக்கூடிய அந்த அதிமுக நிர்வாகிகள் பார்த்தோமேனால் திருவையாறு, திருவட்டாறு உள்ளிட்ட அந்த நிர்வாகிகள் வந்து பார்த்தோமேனால் வேறு கட்சிகளுக்கு திமுக மற்றும் தமிழக வெற்றி கழகம் உள்ளிட்ட கட்சிகளுக்கு சென்று விட்டதாக கூறப்படுகிறது. அதே போன்று இன்னும் அந்த பகுதிகளில் சரிவர பூத் கமிட்டி அமைக்கக்கூடிய பணிகளும் நிறைவு பெறவில்லை என்று சொல்லப்படுகிறது. இது போன்ற ஒரு சூழலில் தற்பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொள்வது சரியாக இருக்காது என்று சொல்லி அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தவிர்த்திருக்கிறார். வரக்கூடிய தேர்தல் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பொழுது கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டால் போதும், தற்பொழுது அங்கு மாவட்டத்திற்கு செல்ல வேண்டாம். என்னென்னு சொன்னால் அங்கு சென்றோம்னால் அங்கு கோஷ்டி பூசல் என்பது அதிகமாக இருக்கிறது. மற்ற மாவட்டங்களோடு ஒப்பிடுகையில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தற்பொழுது அதிமுகவிற்கு கோஷ்டி பூசல் என்பது அதிகமாக இருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது செல்வது சரியாக இருக்காது என்ற காரணத்தை முன்வைத்து தற்பொழுது அவர் அந்த மாவட்டத்தை தவிர்த்ததாக சொல்லப்படுகிறது. ஆனாலுமே கூட கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்த பொன் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட தலைவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு வராது தங்களுக்கு வருத்தத்தை தருவதாக நிர்வாகிகளுடன் பகிர்ந்திருக்கிறார்கள். தற்பொழுது அவர் நேற்று நெல்லையில் பிரச்சாரத்தை முடித்துக்கொண்டு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வீட்டில் நடைபெற்ற அந்த விருந்தில் பங்கெடுத்திருக்கிறார். தொடர்ந்து இன்றைய தினம் வந்து பார்த்தோம்னால் அடுத்தடுத்து விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பிரச்சாரம் செய்து வரக்கூடிய ஆகஸ்ட் 8ஆம் தேதியுடன் இந்த இரண்டாம் கட்ட சுற்றுப்பயணம் பிரச்சாரம் முடிகிறது. மூன்றாவது கட்ட சுற்றுப்பயணத்திலுமே கூட கன்னியாகுமரி மாவட்டம் இடம்பெறாதது அந்த மாவட்ட நிர்வாகிகளை தற்பொழுது சோர்வடைவை செய்திருக்கிறது என்று சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய தினங்களில் கன்னியாகுமரி மாவட்டம் செல்வாரா என்ற ஒரு கேள்வியும் எழுந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.